வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வெண்பூசணிக்காயோட மருத்துவ பலன்கள், அதாவது நன்மைகள், உடலுக்கு ஏற்படுத்தும் நன்மைகளை பார்ப்போம். வெண்பூசணிக்காயை சாம்பல் பூசணி, குளிர்கால முலாம்பழம், நீர் பூசணி என்று பெயரிட்டு அழைக்கிறோம். இது ஆஷ்கார்டு என்றும் சொல்கிறோம். இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அது தொப்பையெல்லாம் குறைக்க உதவுகிறது. இதயத்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதயத்திற்கு நல்லது பண்ணுகிறது. தசைகளெல்லாம் வலுவாக வைத்திருக்கிறது. நச்சுக்களை நீக்குகிறது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது கொலஸ்ட்ரால் வந்து குறைக்கிறது. வெள்ளை பூசணி சாறு உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது. அதனால் சர்க்கரை, சிறுநீரக பிரச்சனை எல்லாம் குறையுது. சிறுநீரக கற்களை எல்லாம் கரைத்து இது சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வச்சுருக்கு. மேலும் வயிற்றுப்போக்கு, வெள்ளை பூசணி வயிற்றுப்போக்குக்கு நல்ல தீர்வாக அமைகிறது. ஏன்னா ஜூஸை வந்து அல்சருக்கு குடித்தா உடனடி நிவாரணம் வந்து தருகிறது. வெள்ளை பூசணி சாறு வந்து சமைத்து சாப்பிட்லாம். வெள்ளை பூசணியை சாலட் மற்றும் பிற உணவுடன் சேர்ந்து சாப்பிட்லாம். தினமும் வெறும் வயிற்றில் குடித்தா நல்ல ஒரு பலன் தரும். வெள்ளை பூசணியில் விட்டமின் பி, சி மற்றும் பொட்டாசியம், இரும்பு, துத்தநாகம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் அதிகமாக உள்ளது. புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்துக்கள் இதெல்லாம் நிறையா இருக்குது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால இருமல், ஜலதோஷம், நெஞ்சு வலி, நீரிழிவு, வாந்தி, தலைச்சுற்றல் ஆகியவெல்லாம் சரியாகிறது. மேலும் இந்த ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள்லாம் இதை வந்து இரவில் சாப்பிடக்கூடாது. இந்த வெள்ளை பூசணி ஜூஸ் எப்படி போடுறோம் அப்படின்னா, வெள்ளை பூசணியை மேல் தோலை நீக்கிட்டு துண்டு துண்டாக வெட்டி ஒரு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். அதோட இஞ்சி, ஜீரகம், புதினா, எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்து நன்றாக அரைத்து வடிகட்டி அதை வந்து சாப்பிடணும். வெறும் வயிற்றில் சாப்பிட்டா எடை, அதாவது உடல் பருமன்லாம் குறையும். மேலும் வீக்கத்து உடம்பு வீக்கத்தையெல்லாம் குறைக்கும். சரும ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதனால் மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்று வலி, வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சனைகள்லாம் போகும். இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும், இதய தசைகளையெல்லாம். மற்றும் இந்த விட்டமின் சி வந்து தோல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துகிறது. கொலாஜன் உற்பத்தியெல்லாம் தூண்டி தோலில் பளபளக்கும். மேலும் தோலில் ஏதாச்சும் புண்கள் இருந்தால் அது ஆறும். பல் ஆரோக்கியத்திற்கு இந்த வெள்ளை பூசணி சாறு மிகுந்த நன்மை பழி செய்கிறது. இந்த வெள்ளை பூசணி சாறை எடுத்து நம்ம வாய் கொப்பளிக்கும் போது பற்களில் ஏற்படும், ஈறுகளில் ஏற்படும் தொந்தரவுகள்லாம், இப்போ இரத்த கசிவு, ஈறுகள் வீக்கம், கெட்ட வாய் வாடை இதெல்லாம் போகும். மேலும் இந்த ஜூஸ் வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணும். நம்மளுக்கு உடம்புல ரத்த கசிவு இதெல்லாம் வந்து நீக்கும். வலிப்பு நோயெல்லாம் சீராக்கும். குடலில் உள்ள நாடா புழுக்களை எல்லாம் வெளியேற்றும். மேலும் நு நுரையீரல் சம்மந்த நோய்கள்லாம் சரி பண்ணுது. அல்சர் பிரச்சனைக்கு உடனடி தீர்வு வந்து வெள்ளை பூசணி சாறு நம்மளுக்கு செய்யுது.
இதில் மெக்னீசியம், துத்தநாகம்லாம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நம்மளோட ப்ளட் ப்ரெஷரை வந்து குறைக்கிது. மேலும் இந்த பெருங்குடல் புற்றுநோயெல்லாம் வந்து தடுக்குது. மேலும் இதயத்தை தசைகள்லாம் வந்து செயல்பாட்டையெல்லாம் மேம்படுத்துது. அப்புறம் ஆண்களோட மலட்டுத்தன்மை, ஆண் கருவுறுதலை வந்து அதிகரிக்கிறது. இதனால் அந்த அந்த விதைகளை வந்து நம்ம வறுத்து சாப்பிட்லாம். இது நல்ல ஒரு பலனை தருது. மேலும் கல்லீரல், சிறுநீர் பை, குடல் மற்றும் உடல் கூட்டு செயல்பாடை பராமரிக்குது. எல்லா எல்லா உறுப்புகளையும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சு நன்மைப்படுத்துது. அதே போல் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமானத்தை வந்து மேம்படுத்துது. மலச்சிக்கல்லாம் தடுத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி ஒட்டுமொத்த உடலுக்கும் ஒரு நன்மையை தருது. அதனால் இந்த வெயில் காலங்களில் வாரம் இருமுறை வெள்ளை பூசணி வந்து பயன்படுத்தலாம். மேலும் வெள்ளை பூசணி லேகியம் எப்படி செய்கிறதுனா, வெள்ளை பூசணியை லே எடுத்து அதில் வந்து சர்க்கரை, ஏலக்காய், நெய் கலந்து அதை சாப்பிடும்போது இளைத்த உடல்லாம் நல்லா பருக்கும். உடல் பலவீனம்லாம் நீங்கும். வயிற்றுப்புண், உஷ்ணம் போன்றவெல்லாம் நீங்கும். மேலும் உடல் எடையை வந்து அதிகரிக்கவும் பயன்படுத்தலாம். இதில் அஸ்தி வெட்டை, வெள்ளை நோய் இதெல்லாம் போகும். தாது விருத்தியும் உண்டாகும் இந்த இதால் வெள்ளை பூசணி லேகியத்தால். வெள்ளை பூசணியை கூட்டு, அவியல், அல்வா, சூப்பு, ஜூஸ் இப்படிலாம் சாப்பிட்லாம். மேலும் வெள்ளை பூசணி எதிர்மறை சக்திகள்லாம் தடுக்கும். நேர்மறை சக்தியை வீட்டில் அதிகரிக்கும். அதனால் இந்த அமாவாசை அதுக்கப்பெல்லாம் வெள்ளை பூசணியை வந்து நம்ம வீட்டுக்கு ச உடைப்போம். அதே போல் வெள்ளை பூசணி வந்து ஒரு நேர்மறை சக்தியை தரும். அப்புறம் நரம்புகளையெல்லாம் அமைதியாக்கும். மூளை புத்தி கூர்மையை உண்டாக்கும். மேலும் மலச்சிக்கல், மூல நோய், உடல் வெப்ப நோய்கள்லாம் போக்கும். அப்புறம் புற்றுநோய்களை தடுப்பதிலையும் இந்த வெள்ளை பூசணி நல்ல ஒரு இதை பாதுகாப்பை தரும். எனவே வெள்ளை பூசணியை நம்ம பயன்படுத்தி.